அனைவருக்கும் இனிய வணக்கம். நீங்கள் லிஃப்ட்டு வச்சு வீடோ இல்லை அப்பார்ட்மெண்ட்டோ கட்டணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் இப்போ நான் சொல்ல போகிற விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் அப்படின்றத நீங்கள் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். ஸோ வீடு கட்டுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, ஒரு ஆர்கிடெக்டை கொடுத்து அந்த டிராயிங், அந்த ஆர்கிடெக்ட் பிளான் அப்படின்னு சொல்லுவாங்க, அது ஃபஸ்ட்டு டிராயிங் ஒன்று போடுவீங்க. ஸோ அந்த டிராயிங் நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எந்த மாடல் லிஃப்ட்டு சூஸ் பண்ணுறீங்க அப்படின்றத நீங்கள் டிசைட் பண்ணிக்கணும். எந்த பிராண்டு, எந்த மாடல், அதை நீங்கள் தேர்வு செய்து கொள்ள வேண்டும். செய்து கொண்ட பிறகு அந்த மாடலுக்கு எவ்வளோ லிஃப்ட்டுக்கு இடம் விடணும், அந்த லிஃப்ட்டு ஷாஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஷாஃப்ட்டுக்கு எவ்வளோ அளவு இருக்கணும் அப்படின்றதான். ஏன்னா இது ஒவ்வொரு மாடலுக்கு ஏற்ற மாதிரியும் அந்த ஷாஃப்டோட அளவு மாறும். சில மாடலில் பார்த்தீங்கன்னா 5 அடிக்கு 5 அடி ஓகேவா இருக்கும். சில மாடலில் 5 அடிக்கு 6 அடி தேவைப்படலாம். இப்படி ஒவ்வொரு மாடலுக்கு ஏற்ற மாதிரியும் அந்த லிஃப்டோட ஷாஃப்ட் அளவு மாறும் அப்படின்றதான். ஸோ அது என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அது பிறகு ஆர்கிடெக்டை கிட்ட சொல்லி அதை டிசைன் பண்ணால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனால் ஒரு பெரிய பயன் என்ன அப்படின்னா, நீங்கள் சப்போஸ் நீங்கள் வந்து லிஃப்ட் மாடலே சூஸ் பண்ணாமல் ஒரு குத்து மதிப்பாக லிஃப்ட்டுக்கு ஷாஃப்ட்டுக்கு ஒரு அளவு போட்டு நீங்கள் பிளான் போட்டு கட்டிகிட்டு இருக்கீங்க. அப்போது கட்டின பிறகு அல்லது கட்டிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் ஒரு லிஃப்ட்டு மாடலை சூஸ் பண்ணுறீங்க. அப்போ என்ன ஆகலாம் அப்படின்னா, இடம் கம்மியாக போகலாம். ஸோ இடம் கம்மியாக போச்சுன்னா நீங்கள் விரும்புகிற மாடலை போட முடியாது அப்படின்றதான். ஒருவேளை என்ன ஆகலாம், தேவைக்கு அதிகமாக நீங்கள் இடத்த விட்டு கட்டிடலாம். அப்போ என்ன ஆகுதுன்னா இடம் வேஸ்ட்டாக போகுது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை தவிர்ப்பதற்காகத்தான் நம்ம lift plan architect plan போடுறதுக்கு முன்னாடி லிஃப்ட் மாடலை சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி கட்டணும் அப்படின்ட்டு. இது ஒரு விஷயம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் லிஃப்ட்டு சூஸ் பண்ணுறதுக்கு அந்த ஒரு மெஷின் இருக்கும். பல பொதுவாக இன்றைக்கி நிறைய பேர் மெஷின் வச்ச மாடல் தான் செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி மெஷின் வச்ச மாடல் செலக்ட் பண்ணும்போது அதுக்கு லிஃப்ட் மெஷின் ரூம் அப்படின்றது டெரஸில் வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மெஷின் ரூம்க்கு என்ன டைமென்ஷன், அந்த மெஷின் ரூம் எவ்வளோ அளவு இருக்கணும், அந்த மெஷின் ரூம்க்கு எங்கே வென்டிலேஷன், எவ்வளோ வென்டிலேஷன், எங்கே விண்டோ வைக்கணும், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் முதலே தெரிந்து கொண்டு அதையும் அந்த ஆர்கிடெக்ட் பிளானில் அல்லது கட்டுறதுக்கு முன்னாடி நீங்கள் டிசைட் பண்ணிக்கணும். கரெக்டாக லிஃப்டோட மெஷின் ரூமை கரெக்டாக நீங்கள் கட்டணும், கட்டுறதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு இடத்துல என்ன இருக்குது அப்படின்னா, லிஃப்ட் மெஷின் ரூம் கட்டாமலே சும்மா லிஃப்ட்டு மெஷினை வச்சுட்டாங்க. அப்புறம் என்ன இருக்குது அப்படின்னா, ஒரு வருஷம் கழித்து மெயின்டெனன்ஸ் வர்றவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னங்க இப்படி இவ்வளோன்ட்டு மெஷின் ரூம் இல்லாமலே நீங்கள் வந்து மெஷினை வச்சு கட்டியிருக்கீங்க, நாங்கள் எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணுறது, எப்படி சர்வீஸ் பண்ணுறது, போய் கட்டிட்டு வாங்க அப்படின்ட்டாங்க. ஸோ இதுக்கு பிறகு வந்து அவங்க மெஷின் ரூம் கட்டணும்னு அவங்க பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் இது வந்து ரொம்ப செலவு பிடிக்கிற வேலை, கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான வேலை. ஸோ இதெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அந்த லிஃப்ட்டு வீடு கட்டுறத ஆர்கிடெக்ட் பிளான் போடுறதுக்கு முன்னாடி லிஃப்டோட பிராண்டு, அதுக்கு எங்கே எவ்வளோ மெஷின் ரூமு, என்ன ஷாஃப்ட்டு, அது எல்லாமே நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, லிஃப்ட் மாடல் செலக்ட் பண்ண பிறகு அந்த கம்பெனிக்கிட்ட வந்து அந்த லிஃப்ட் மாடலை பற்றி ப்ரோஷர் கேட்கலாம். அதில் வந்து டீட்டெயில்ஸ் இருக்கலாம். சம்டைம்ஸ் நீங்கள் ஒரு அட்வான்ஸ் பே பண்ணால் தான் அவங்க அந்த டீட்டெயில்ஸ் தர மாதிரி இருக்கும். இதே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க.